ஐயா, நாங்கள் சின்ன பிள்ளைங்கள இருக்கும் போதிலிருந்தே திராவிட கட்சிகள் தான் இருந்தது. அன்னைக்கு வந்து திமுக வந்து தமிழர் அப்படின்னு சொல்லி தான் எங்களுக்கு நாங்கள் அந்த கட்சியில் இருந்தோம். அதிமுகவை மலையாளிகள் அப்படின்னு அவர் மலையாளின்னு சொல்லி தான் எங்களுக்கு தெரியப்படுத்தினாங்க. அது தமிழ் பேசியதால் தான் நாங்கள் அவர் தமிழர்னு நினச்சோம். ஆனால் அது எவ்வளோ பெரிய தவறுன்னு எங்களுக்கு 2009க்கு அப்புறமா தான் ஐயா தெரிஞ்சுது. நான் உங்ககிட்ட வைக்கிற ஒரு கேள்வி என்னென்னா, இங்கே நாங்கள் வந்து ஆதி தமிழர்கள் தான், அதுக்கப்புறமா தான் மற்ற குடிகள் பேர்லாம் அதில் வருது. அப்போது பறையனுக்கு மட்டும் ஆதி திராவிடன் ஏன் பேர் வந்தது? எதுக்கு வந்து என்ன சொல்கிறது, முதலியார் திராவிடன், பள்ளர் திராவிடன், வன்னிய திராவிடன், அந்த மாதிரி மற்ற சாதிகள் பின்னாடியெல்லாம் அந்த திராவிடன் பேர் இல்லாதப்போ பறையனுக்கு மட்டும் ஏன் ஆதி திராவிடர் என்ற பெயர் வந்தது? அது வந்து எங்களுக்கு ரொம்ப அருவருப்பாக இருக்குது. இது அரசியலமைப்பு சட்டத்தில் இதை மாற்றுறதுக்கு ஏதாவது வழி இருக்குமாய்யா?
ரொம்ப.
இப்போ அவங்க எல்லாரையும் திராவிடர் தான் சொல்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்களே திராவிடர்கள் தான், மரபு வழி தமிழர் உள்பட திராவிடர் தான். திமுக அகராதியில் அதுதான், அதிமுக அகராதியிலையும் கிட்டத்தட்ட அதுதான். அவர்கள் சொல்வதெல்லாம் அப்படி தான் திராவிடர்கள். இந்த பட்டியல் வகுப்பு மக்களுக்கு என்ன பண்ணாங்கனாக்கா, காங்கிரஸில் ஹரிஜன்னு வச்சுருந்தாங்க. ஏதாவது ஒரு பட்டத்தை வைக்கிறதா வைக்கிறாங்க, ஹரிஜன் ஹரிஜன்னு வச்சுட்டாங்க. அவர் காந்தியடிகள் என்ன பண்ணால், ஹரிபகவான் மக்கள் அப்படிங்கிற இருக்கட்டும், அவங்கவுங்க ஜாதியை சொன்னால் அது இழிவாக கருதப்படுகிறது, அப்படி வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி அவர் வச்சார். ஹரிஜன் வேண்டான்ட்டு இவங்க திராவிடவாதிகள் வந்து தான் ஆதி திராவிடர்னு வைக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த திராவிடர் என்பதே வேண்டியதில்லை என்பது தான். அதை வந்து ஆதி திராவிடர் என்று யாரையும் அழைக்கவே கூடாது, அழைக்க வேண்டியதில்லை என்பதுதான் தமிழ் தேசியத்தின் நிலைப்பாடு.